நாளென் செய்யும் வினைதானென் செய்யும் என்னை நாடி வந்த கோளென் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் sri kubern tv நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள்.
நாம் இப்பொழுது இந்த கும்பராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் வக்ரகதி அடைகிறார். அதாவது அதே ராசியில் தான் இருக்க போகிறார். ஆனால் வக்ர கதி 27/6/2023 23/10/2023 வரைக்கும் வக்ரகதியில் இருக்க போகிறார். இந்த வக்ரகதியில் இருக்கும் சனி பகவான் 12 ராசிகளுக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறார் என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம். இது மொத்தம் 118 நாள் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் வக்ரகதி ஆகிறார். கும்பராசி காலபுருஷனுக்கு 11வது ராசி. சனி பகவான் ஆட்சி பெறும் வீடு, மூலத்திரிகோண வீடும் அதுதான். இப்பொழுது சனி பகவான் கும்பத்தில் தான் இருக்கிறார். இப்போது ஜூன் 27ஆம் தேதி வக்ரமடைகிறார். அக்டோபர் 23ஆம் தேதி வரைக்கும் இந்த சனி பகவான் 118 நாள் சுமார் வக்ரகதியில் தான் இருப்பார். அப்போ வக்ரகதியில் சனி பகவான் இருக்கும் பொழுது இந்த கும்பராசிக்கு எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறார் அப்படின்னு பார்க்க போகிறோம். சனி பொறுத்தவரையிலையும் இந்த கும்பராசிக்கு அவருடைய சொந்த வீடு மூலத்திரிகோண வீடு. இந்த கும்பராசி என்பவர்கள் உழைப்பை நம்பக்கூடியவர்கள். இவங்களை பொறுத்து எந்த ஒரு ராசிக்கும் அந்த ராசிநாதன் வந்தால் அது அமக்கலும். ஆனால் இந்த மகரத்துக்கும் கும்பத்துக்கும் அதனுடைய சொந்த ராசிநாதனாக இருந்தாலும் ஏழரை சனி கமிட் ஆகிடும். இப்போ உதாரணத்துக்கு ஒரு மீன ராசி இருக்குது. மீன ராசியில் குரு வந்துட்டார்னா ரொம்ப சிறப்பு. ஒரு கடக ராசிக்கு சந்திரன் வந்தார்னா சிறப்பு அப்படின்னு சொல்கிறோம். மிதுன ராசிக்கு புதன் வரும்போது சிறப்பு. அது மாதிரி இந்த கும்ப ராசிக்கு சனி பகவான் வரும்போது சிறப்பு தான். ஏன்னா 30 வருஷத்துக்கு ஒரு முறை தான் அங்கே வந்து வர முடியும் அந்த ராசிநாதன். அப்போது நல்லது செய்வார். உங்களுடைய நீண்ட நாள் எண்ணங்கள், கோரிக்கைகள், அபிலாஷைகள் நிறைவேறக்கூடிய ஒரு அமைப்பு இருந்த போதிலும் இந்த ஏழரை சனி பொறுத்தவரையிலையும் இந்த ரெண்டு ராசிக்கும் சொந்த வீடு அதிபதி வந்து அமர்ந்தாலே ஏழரை சனி தான், மகரத்துக்கும் கும்பத்துக்கும்.
இந்த ஏழரை சனி உங்களுக்கு பிரச்சனையை தருமானா தராது. ஏன்னா நீங்கள் கும்பராசி என்பவர்கள் உழைப்பை நம்பக்கூடியவர்கள். அதுவும் கடந்த காலங்களில் 12ஆம் இடம் மகரத்தில் இருந்தார். இப்போ தான் ஜென்மத்துக்கு வந்தார். ஜென்மத்துக்கு வந்து கொஞ்சம் பிரச்சனைகள் அதிகமாச்சுன்னு சொல்லணும். ஆனால் இப்போது மறுபடியும் வக்ரகதியில் இருக்கிறதால அவர் மகரத்துக்கு போகவில்லை. இருந்தாலும் மகரத்தில் இருப்பதாக ஒரு ஐதீகம். கும்பத்தில் தான் இருந்து இருக்கிறார் வக்ரகதியில். அப்போ மகரம் அப்படின்னா 12ஆம் இடம். அப்போ 12ஆம் இடத்துல சனி பகவான் இருந்தால் என்ன செய்வார்? செலவினங்கள் ஏற்படும், தேக ஆரோக்கியம் பாதிக்கப்படும். மற்றபடி பார்க்கும் பொழுது உங்களுக்கு இந்த சனி பகவான் நல்லதே செய்வார் அப்படின்னு சொல்லலாம். இந்த வக்ரகதியில் இருக்கும் காலங்கள் இந்த ராசி அன்பர்களுக்கு ஜென்ம சனியை விட வக்ர சனி நல்லது செய்யும். ஏன்னா முன்வீட்டு பலனை செய்ய போகிறார். அப்போது உங்களுக்கு அந்த அளவுக்கு தீட்சண்யங்கள் இருக்காது, அந்த அளவுக்கு பிரச்சனைகள் இருக்காது. இருந்த போதிலும் உங்களுக்கு ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணணும். மேலாமினிக்கெல்லாம் வேலை பார்க்க முடியாது. வேலை பார்க்குற இடத்துல சின்சியாரிட்டி, டெடிகேஷன் ஏற்கனவே உங்கள்கிட்ட அந்த ஹார்ட் ஒர்க்கு கண்டிப்பாக இருக்குது, டெடிகேஷன் இருக்குது. இதனால் உங்களுக்கு என்ன அப்படின்னாக்கா கொஞ்சம் அதிகமான ஒரு வேலை பளு இருக்கும், டென்ஷன் இருக்கும். உங்களுக்கு வர வேண்டிய காசு வராது, ஆனால் நீங்கள் தர வேண்டிய காசு கரெக்டாக கேட்டு வாங்கிப்பாங்க. ஏதாவது ஒரு காரியம் சாதிக்க முடியுமா என்றால் இந்த ஏழரை சனியில், அதுலேயும் குறிப்பாக இந்த வக்ரகதி காலங்களில் கொஞ்சம் பிரச்சனையான காலம். ஒரு சிலர் வெளிநாடு போகணுன்னா வெளிநாடு போயிடலாம். இந்த கும்பராசி என்பவர்கள் வெளிநாட்டுக்கு வாய்ப்புகள் கிடைக்கிதுன்னா தாராளமாக போங்க. ஒன்றும் இந்த ஏழரை சனி ஒன்றும் பண்ணாது. அதுவும் இந்த வக்ரம் அடைகிற காலம் இந்த 118 நாளும் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. சரி, கும்பராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த சனி பகவான் பிறப்பு ஜாதகத்தில், உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் வக்ரமாக இருக்கிறார் என்று சொன்னால், இப்பொழுது வக்ரம் என்றால் சனி போட்டு வா போட்டு பிராக்கெட் போட்டிருப்பாங்க, சனி வக்ரம் அப்படின்னு அர்த்தம். அப்போ பிறப்பு ஜாதகத்தில் யார் ஒருவருக்கு சனி வக்ரம் அடைஞ்சிருக்கிறது என்று சொன்னால் அவங்களுக்கெல்லாம் யோகமான ஒரு காலம். நல்ல negative, minus into minus plus, நெகட்டிவாக இருக்கிறது நெகட்டிவாக இப்போ இருக்கிறாருன்னு சொன்னால் அப்போ உங்களுக்கு பாசிட்டிவான பலன் கிடைக்கும். நினைக்கிறத சாதிப்பீங்க. ஆனால் இந்த 118 நாளும் ரொம்ப சாதிப்பீங்க, ரொம்ப ஈஸியாக கிடைக்கும். எதுவும் ஒன்றும் போராடி ஜெயிக்க வேண்டியது ரொம்ப ஈஸியாக கிடைக்கும். நமக்காப்பா அப்படிலாம் நடக்குது அப்படின்னு சொல்கிற அளவுக்கு கிடைக்கும். சந்தோஷப்படுவீங்க. அதனால் இந்த பிறப்பு ஜாதகத்தில் வக்ரம் அடைந்திருந்தால் சனி பகவான் நீங்கள் கவலைப்பட வேண்டாம், மாறாக நீங்கள் சந்தோஷப்படலாம். சரி, சனி தசையோ சனி புத்தியோ நடக்குதுன்னு சொன்னால் இன்னும் சிறப்பு தான். எதுவும் ஒன்றும் பண்ணாது. இந்த வக்ரமடைகிற காலம் சிறப்பாகவே இருக்கும். இருந்த போதிலும் இந்த சனி பகவானுக்கு நீங்கள் வழிபாடு பண்ணுங்கள். சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனமை திரள்வாய் சச்சரவின்றி சனீஸ்வர தேவை இச்சகம் வாழ்க இன்னொரு தாத்தா. இந்த ஸ்லோகத்தை சொல்லுங்கள். சனிக்கிழமை தோறும் எள்ளெண்ணெய் தீபம் இடுங்க. தலைக்கு வர்றது தலைப்பாயிட போகுங்க. மற்றபடி இந்த கும்பராசி அன்பர்கள் இந்த 118 நாளும் 12ஆம் இடத்தில் சனி இருந்தால் தேக ஆரோக்கிய குறைவு ஏற்படும். அலுவலகம், நட்பு வட்டாரம், வேலை பார்க்குற இடத்துல ஒரு பின்னடைவு ஏற்படும். வேலையில் ஒரு சுறுசுறுப்பு இருக்காது, மந்தத்தன்மை இருக்கும். சம்பாத்தியத்தில் ஒரு பெருசாக எதிர்பார்க்க முடியாது, லாபத்தை எதிர்பார்க்க முடியாது. அதே நேரத்தில் வேலையில் ப்ரமோஷன் இன்க்ரிமெண்ட் எதிர்பார்க்குற காலத்தில் இப்போ அதெல்லாம் தடங்களாகும். மொத்தத்தில் பார்க்கும்பொழுது இந்த 118 நாளும் கும்பராசி அன்பர்கள் எச்சரிக்கையோடு செயல்பட வேண்டும். நடந்தால் ஓகே, ஓகேன்னு எடுத்துக்கோங்க. நடக்கலையா நடக்காதுன்னு வருத்தப்படாமல் இருங்க. நடக்கவே நடக்காதுன்னு நினச்சிட்டிங்கன்னா உங்கள் கான்ஸ்டண்ட்டாக இருந்துட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த எதிர்பார்ப்பு இருக்காது. மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. நன்றி.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.